பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை தாண்டி வன்னியர்கள் பயன்பெறுவதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தமிழக அரசு அரைகுறையான தகவல்களை கொடுத்துள்ளதாக பாமக தலைவர் Anbumani ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். அந்த தகவலை வெளியிட ஊடகங்களை கட்டாயப்படுத்துவதாக அவர் கூறியுள்ளார். இதுபோன்ற மோசடிகளை அரங்கேற்றுவதன் மூலம் வன்னியர்களுக்கு கூடுதலாக பிரதிநிதித்துவம் கிடைத்துவிட்டது போன்ற மாய தோற்றத்தை ஏற்படுத்த தமிழக அரசு முயன்று வருவதாக Anbumani குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக அரசுக்கு உண்மையாகவே சமூக நீதியில் அக்கறை இருந்தால் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதன் அடிப்படையில் அனைத்து சமுதாயங்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்க முன்வர வேண்டும் என்றும் Anbumani வலியுறுத்தியுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.